அண்ணே அண்ணே இப்படி என்ன கவுரு வாங்குறது? அண்ணே வீரர் வெயிட் பண்ணுங்க. அண்ணே வீரர் வெயிட் பண்ணுங்க. டைம் ஸ்டார்ட் பண்ணல, வீரர் வெயிட் பண்ணுங்க. அண்ணே மாட்டுக்காரனே எப்படியா கவுரு வாங்குறது? கவுரு வாங்க சொன்னமா இல்லையா? வீரர் வெயிட் பண்ணுங்க. அண்ணே விழா கண்டு ஓரமா வாங்கண்ணே. அண்ணே விழா கண்டு ஓரம் வாங்க. சப்சிடி உட்காந்துருங்க. அண்ணே சப்சிடி உட்கார கொண்டு எந்திரிக்க கூடாதுண்ணே. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா வடமஞ்சி விரட்டினுடைய தலை சிறந்த வர்ணனையாளர் என்னுடைய குருநாதருமான பவனக்கண்ணி காளிதாசன் அவர்களது அன்பு மகன் குரு விஜய் தேவர் சார்பாகவும் வடமாடு புகழ் தூவல் MR Sabari தேவர் சார்பாகவும் இரவியமங்கலம் ஆறுமுகம் அவரது நினைவாக வினோத் அவரது புச்சி காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராம் பிரசாத் என்ற குட்லு நினைவாக VS நகரம் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து வனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காலையா இல்லை அந்த கொரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறைக்காமல் மறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களமைத்து வாழ்ந்துழந்த காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
கட்டுடல் மேனியா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அவை தலைவர் 55 S.கல்லம்பட்டி புதூர் வண்டி மைந்தர் ஜல்லிக்கட்டு புகழ் எஸ் சின்ன மீரா முகமது அஜீஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அட்டப்பட்டி வடமாடு புகழ் காட்டுராஜா தினேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
வானத்தை அண்ணாந்து பார்த்து சாமியை தலை வணங்கி பூமியை தொட்டு வணங்கி வாடி வாசல் வலதுகால் முன் வைத்து பதித்த உரலை வட்டமிட்டு வணங்கி மாற்று வீரர்களை பக்க வாட்டில் அமர வைத்து சீறி வருகின்ற சிங்கத்தை போல ஒற்றை காலையை அடக்குவதற்காக 9 பழங்காட்டு நரிகள் போல சூழ்ந்து நின்று கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராம் பிரசாத் என்கின்ற குற்று நினைவாக VS நகரம் கருப்பர் குழு வீரர்கள் வெற்றிக்காக போராடுகிறார்கள். வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
அப்போ மாட்டை அடிக்க கூடாது. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை ஒட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்ட நல்ல ஒட்டலில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா தலை சிறந்த வர்ணனையாளர் பவளக்கண்ணி காளிதாஸ் அன்பு மகன் குரு விஜய் தேவர் சார்பாக தூவல் வடமாடு போல் தூவல் MR Sabarithevar சார்பாக இரவியமங்கலம் ஆறுமுகம் நினைவாக வினோத் அவரது உச்சி காலை மிக துடிப்புடன் நல்ல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கி மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திடா, மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிடா, சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, வேலூருக்கு அருகாமை இருக்கின்ற VS நகரம் கருப்பர் குழு வீரர்கள் வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார்?
வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அவை தலைவர் 55 நீர் கல்லம்பட்டி புதூர் மண்ணின் மைந்தர் ஜல்லிக்கட்டு புகழ் எஸ் சின்ன மீரா முகமது அஜீஸ் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டுராஜா தினேஷ் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்புக்கு வருகின்றிருக்கின்ற
சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க
தரமில்லா ஆட்டமே மனமே இருந்து போற்றும் ஆட்ட
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக MM ட்ரேடர்ஸ் உரிமையாளர் சதீஷ் அவர்கள் மற்றும் RK logistics உரிமையாளர் அரசனூர் மண்ணின் மைந்தர் மது பாலன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு MM ட்ரேடர்ஸ் உரிமையாளர் சதீஷ் அவர்கள் சார்பாகவும் RK logistics உரிமையாளர் மதுபாலன் அரசனூர் மண்ணின் மைந்தர் சார்பாகவே ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டன.
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தன் சொத்து பத்துக்களை எல்லாம் சொந்த ஊர் பொதுமக்களுக்கு வாரி இறைத்த அந்த இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக கடும் போராட்டம் நடத்தி காட்டிய பசும்பொன் மகானின் மண்ணிற்கு புகழ் சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம்
திருவாடனை தாலுகா வடமாடு புகழ் வடமாடுனுடைய தலை சிறந்த வர்ணனையாளர் பவளக்கண்ணி காளிதாஸ் அவரது மகன் குரு விஜய் தேவர் சார்பாக வடமாடு புகழ் தூவல் MR Sabari தேவர் சார்பாகவும் இரவியமங்கலம் ஆறுமுகம் நினைவாக வினோத் அவரது புச்சி காலை மிக துடிப்புடன் நல்ல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியோ தீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சிலம்பு நகரம், அந்த சிலம்பு நகருக்கு பெருமை சேர்த்திட ராம் பிரசாத் என்ற குட்லு நினைவாக VS நகரம் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மறை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மஞ்சள் கலர் உடைக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி உட்காராத, தம்பி வந்துட்டு உட்கார, உட்காருங்க, வெளியில உட்காந்துருக்க, ரெஸ்ட் எடுக்கணும்னா வெளியில உட்காந்துருக்க. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ராக்கெட் சிஎம் துணையோடு AR Siva brothers Kallar Valasai NRS Muniyandi தேவரவரது கொம்பன் காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க செய்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம்
திருவாடனை தாலுகா வடமஞ்சுவிரட்டினுடைய தலை சிறந்த வர்ணனையாளர் பவளக்கண்ணி காளிதாசனன் சார்பாக அவர்கள் மகன் துரு விஜய் தேவர் சார்பாகவும் வடமாடு புகழ் தூவல் MR Sabari தேவர் சார்பாகவும் இரவியவங்கள் ஆறுமுகம் நினைவாக வினோத் அவரது உச்சி காலை மிக துடிப்புடன் நல்ல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கி மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகை கரைக்கு பெருமை சேர்த்திட மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ராம் பிரசாத் என்ற குட்லு நினைவாக VS நகரம் கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக MM ட்ரேடர்ஸ் உரிமையாளர் சதீஷ் அவர்கள் சார்பாகவும் RK logistics உரிமையாளர் அரசனூர் மண்ணின் மைந்தர் மதுபாலன் அவர்கள் சார்பாக 501, மேலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அவை தலைவர் 55 நேர் கல்லன்பட்டி புதூர் மண்ணிற்கு சொந்தக்காரர் ஜல்லிக்கட்டு புகழ் எஸ் சின்ன மீரா முகமது அஜீஸ் சார்பாக 201, மேலும் சிறப்பு பரிசாக அரிட்டாப்பட்டி வடமஞ்சுவிரட்டு புகழ் காட்டுராஜா தினேஷ்
அவர்கள் சார்பாக
அரிட்டாப்பட்டி வடமாடு வடமஞ்சுவிரட்டு புகழ் காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்கம் அடைந்து
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
நெஞ்சிருக்கும் தன் தெம்பில் அஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக
நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற
செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுபனாக சுபது ஒன்று வரலாறு ஆக ஆடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் VS கருப்பர் VS நகரம் கருப்பர் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி 10 நிமிடம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் உன்னை தொட்டு வந்து வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? இந்த புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என ஒரு திருந்து பார்ப்போம்.
சீக்கி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்பட உங்களது கரவோசை.
கை தட்டுங்கள், சாமியை பதம் வைத்து பதத்தை கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் வா வைத்து கண்ணில் வெறி வைத்து கொம்பில் பதம் வைத்து ஒருவர் சுவரேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கண்கள் ஒளி சிதற கால்கள் தரையதிர உன்னை தொடுவோர் மைகதர ஆடுவோர் சிகை உதிர சந்தன முடல் மணக்க நெற்றி பொறி ஜொலிக்க திலகம் தூள் நிறக்க நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளின் நேர்மைக்கு விகுத்தாடி நிலம் கொத்தி மண் கிளறும் தெய்வ அருள்வாக்கு திகைத்தீட காலையா இல்லை காலையர்களா என ஒரு திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையப்பட்டி வாடியின் ஆட்ட நாயகன் வெள்ளை புல்லட் காலை உரிமையாளர் சார்பாகவும், மேலும் இடையப்பட்டி வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் சார்பாகவும் சிறப்பு பரிசாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு கும்பால் மிரட்டுகின்ற காளையா.
இடையப்பட்டி வாடியின் ஆட்ட நாயகன் வெள்ளை புல்லட் காலை உரிமையாளர் சார்பாகவும் இடையப்பட்டி மண்ணின் மைந்தர் வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் சார்பாகவும் வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா
பவளத்தால் பவளம் செய்த வடமாடு புகழ் வடமாடு தலை சிறந்த வர்ணனையாளர் பவளக்கண்ணி காளிதாஸ் அவர்கள் சார்பாகவும் வடமாடு புகழ் தூவல் சவரியவர் தேவர் சார்பாக இரவிய மங்களம் ஆறுமுகம் நினைவாக வினோத் அவரது புச்சி காலை மிக துடிப்புடன் நல்ல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ராம் பிரசாத் என்கின்ற குட்லு நினைவாக VS நகரம் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அப்போ வாங்க போய் ராக்கச்சியம்மன் துணையோடு AR Siva brothers Kallar Valasai NRS Muniyandi தேவரபுரது கொம்பன் காளை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம் பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பூ வீரர்கள் வாடி வாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
நேரடி ஒளிபரப்பு என்றாலே வட மஞ்சுவிரட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை PK Media Prabhakaran Kalaikkoodam தெல்ல தெளிவாக உலக நாடுகள் முழுவதும் உலகறிய செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். PK Media Prabhakaran Kalaikkoodam Kalaiyar கோவில் அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழுவின் சார்பாகவும் அத்துணை மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாகவும் மாடுபிடி வீரர்கள் சார்பாகவும் ரசிக கலா பெருமக்களின் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வேர்வையாடு வெளியே அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி தழும்புகளால் கோர்த்த தோள்களால் கோர்த்திய சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை
மாடு அப்போ உட்காரக்கூடாது, உட்காரக்கூடாது, உட்காரக்கூடாது. கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி 5 நிமிடம்.
நாடு போற்றும் நம தாட்டு தம்பி தம்பி 8 தப்பக்கூடாது.
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க.
இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என்று போராடிய பொதுமக்கள் அனைவருக்கும் எந்திரி தம்பி, தம்பி நம்பர் 4
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உருத்தாக்கி
சீட்டு அடியுங்கள்,
கை தட்டுங்கள். வீரர்
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையப்பட்டி வாடியின் ஆட்ட நாயகன் வெள்ளை புல்லக்காலை உரிமையாளர் சார்பாகவும், இடையப்பட்டி வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் சார்பாகவும் வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டமா.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா வடமஞ்சி வீரனுடைய தலை சிறந்த வர்ணனையாளர் பவளக்கண்ணி காளிதாஸ் அவர்கள் அன்பு மகன் குரு விஜய் தேவர் சார்பாக வடமாடு புகழ்த்தோல் MR Sabarithevar சார்பாகவும் இரவியமங்கலம் ஆறுமுகம். லாஸ்ட் பார் 3 கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
இரவியமங்கலம் ஆறுமுகம் நினைவாக வினோத் அவரது உச்சி காலை மிக துடிப்புடன் வெல்ல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கி மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்டு போம் என்ற ஒற்றை நோக்கோடு வாழை சுண்டிருக்கப்படாது, வாழை சுண்டக்கூடாது, வாழை தம்பி தம்பி தூக்கி விடுங்க, தூக்கிக்கலாம் தம்பி.
எந்திரிச்சுக்கிறேனே.
மூணாவது வாணிங்க, மூணாவது வாணி கொடுத்தாச்சு. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அப்ப எந்திரிச்சுக்கிற அப்ப 4ஆம் நம்பரு.
ஏய் தம்பி, என்ன தம்பி வெளியில போய் உட்காரு, வெள்ளக்கோட்டு வெளியில உட்காந்துக்க. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் பார் கடைசி
கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு முதல் முறையாக திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து மருத்துவர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். நல்லா ஜோரா கைதட்டலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில்
கைதட்டுங்க வீரர்களையும் காலையும் உற்சா எங்க பாப்போம். மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம், எங்க ஜோரா சீட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அப்ப உட்கார்ந்தா
என்ன உனக்கு எப்படி இருக்கு? சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
அப்ப எந்திரிச்சுக்கிற நாலாம் நம்பரு அண்ணே காயம் தூக்குங்க, பசீர் பண்ணிக்கிறேன்.
தூக்க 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 காயப்பட தூக்கிட்டு போங்க. சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்துடா.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டு அடியுங்கள்.
கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
வீரர்களை உற்சாகப்படுத்த நேரங்கள் இறங்கு.
காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே அண்ணே அண்ணே
வீரர் சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். தம்பி மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுரு. நம்பர் 4க்கு வா, நம்பர் 4க்கு வா, நம்பர் 4க்கு வா தம்பி, நம்பர் 4க்கு வா.
அண்ணே மாட்டுக்கார பேசாதீங்க. அண்ணே மாட்டுக்கார யாரும் பேச வேணாம்.
ஆகாஷ் கூட்டி வா, மாட்ட விட்டுருங்க. ஓ மாட்ட விட்டுருங்க. நம்பர் 4 ஆகாஷ் கூட்டி வா. ஆகாஷ் இங்க கூட்டி வாடி.